ஏண்டா முதலாளி வந்தா வணக்கம் சொல்ற பழக்கம் இல்லையா?
வானாண்டி, இதெல்லாம் நமக்கு வேணாண்டி.
பாத்தியாடி, யாரெல்லாம் பண்ணையில அடங்காம சுத்துறீங்க, முட்டை போடாம சுத்துறீங்கன்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். நாளையில இருந்து பாருங்க, ஒரு ஒரு ஆளா கறி கடைக்கு தள்ளி விடுறேன்.
ஓவரா பண்றடி.
அப்படிதான் நீ பண்ணுவேன். ஏன்னா நான் முதலாளி, நீங்க எல்லாம் வேலைக்காரி.
அக்கா, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி.
இவ புருஷன் ஓடி போயிட்டானா?
நாட்டுக்கோழி முட்டை விலை ஏறி போச்சு.
என்னப்பா சொல்ற?
ஆமாங்க்கா, 15 ரூபாய்க்கு வித்த முட்டை இப்ப 25 ரூபாய்க்கு ஏறி போச்சு.
முதலாளி அம்மா, உங்க பண்ணையை கூட்டி சுத்தம் பண்ணிட்டேன், சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன். நீங்க சாப்பிட்டுட்டு 10 மணிக்கு முட்டை போட்டா போதும்.
சரிடி வேலைக்காரி. மிஸ்டர் வேலைக்காரி, நான் முட்டை போட டைம் சொல்லுடி.
உங்க டைம் 10:45மா. உங்க டைம் 11 மணிமா. உங்க டைம் 11:30மா. உங்க டைம் 12.
நான் சேவல்டி.